ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் மார்ச் 28. எந்த விஷயம் யாருடைய புத்தியிலும் வர முடியாது? ராஜ்யம் கிடைத்துவிட்ட பிறகு எப்படி ராஜ்யம் ஸ்தாபனை ஆனது என்பதை பற்றி. உலகம் எதை பற்றி தெரிந்திருக்கவில்லை. என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, என்ன நடக்கப் போகிறது என்பதை பற்றி. பழைய உலக அழிவிற்கு முன் நாம் என்ன செய்ய வேண்டும்? புதிய உலகிற்கான படிப்பை படித்துக் கொள்ள வேண்டும். யாரை சிவனுடைய நல்ல குழந்தைகள் என்று கூற முடியும்? அனைவருடைய புத்தியின் தொடர்பை ஒரு சிவனோடு இணைப்பவர்களை. எது நாடகத்தில் பதிவாகி உள்ளது? சிலர் சேவைக்கு பதிலாக சேவைக்கு பங்கம் விளைவிப்பது. சிவ குழந்தைகளுக்கும் பிரம்மாவிற்கும் உள்ள வேறுபாடு என்ன? சிவ குழந்தைகள் தந்தையின் நினைவுக்கு தவிர எந்த கவலையும் இல்லை. பிரம்மாவிற்கு அனைத்து குழந்தைகளை பற்றிய கவலை, சிந்தனை உள்ளது. யாரை ராமன் என்று சொல்லப்படுகிறது என்பது யாருக்கும் தெரியாது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது?
புறம் கூறுவது, வீணான பேச்சின் மூலம் வாயுமண்டலம் கெட்டுவிடுகிறது. அதனால் ஈஸ்வரனை நினைவு செய்வதில் ஈடுபடுங்கள். நன்றி. ஓம் சாந்தி.